நீங்கள் நல்லா யோசித்து பாருங்கள். ஓரளவு வசதியாக இருக்கிறவங்க, அது கிறிஸ்தவத்தில் இருக்கிறவங்கெல்லாம் சொல்ல பார்த்தா அந்த நேரங்களில் எனக்கு சா சாப்பாட்டுக்கே ஒன்றும் இல்லாமல் தான் எனக்கு இருந்துச்சு. அப்புறம் அம்மா என்கிட்ட சொன்ன ஞாபகம் இருக்குது, நான் அடிக்கடி உங்கள்கிட்ட சொல்கிறேன்னு நினைக்கிறேன். பாவடை கூட கிடையாது எனக்கு. ஒரு துணியை நான் நீளமாக க சாரத்தை தான் என்னது கிழிச்சு எனக்கு கட்டியிருந்தேன்னு சொன்னாங்க. நம்ம ஊர் ஆள் தான். இன்றைக்கி கடவுளுடைய கிருபையினால நல்லா இருக்காங்க. மற்றவங்களுக்கு கொடுக்கக்கூடிய நல்ல மன உடையவங்களாகவும் என்ன செய்கிறாங்க, இருக்கிறாங்க. காரணம் சொல்லுவாங்க, ஐயா எடே எல்லாம் ஆண்டவருடைய கிருபை தான், ஆண்டவருடைய கிருபை தான் அப்படின்னு சொல்லி என்ன செய்வாங்க, சொல்லுவாங்க. அவங்க அவங்களுடைய மாப்பிள்ளையும் எங்கள் அப்பாவும் ஒன்றா இருந்த ப படித்தாங்களாம். அவர் பார்க்கணும்லாம் சொல்லுவார், எம்மா உங்கள் அப்பாவும் நானும் ஒன்றா மெஞ்ஞானத்தில் ஹை ஸ்கூலில் படித்தோம்மா அப்படின்னு சொல்லி என்ன செய்வாங்க, சொல்லுவாங்க. பாருங்கள், அதில் ஒரு சந்தோஷம். ஆண்டவருக்குள்ளாக அந்த வளர்ச்சி வரும்போது அதை யாராலையும் தடுக்கவே முடியாது, தடுக்கவே முடியாது. பாருங்கள், ஆகையினால சோதிக்கிறதுன்னு சொன்னால் அப்போ நமக்கு என்ன வருது, ஒரு பெரிய மாற்றம், நம்முடைய வாழ்க்கையில் ஒரு பெரிய ஆசீர்வாதம் வருது அப்படின்னு சொல்லி நம்ம என்ன செய்யணும், நினச்சிக்கிடணும். சரியா? அடுத்தது பாருங்கள், நமக்கு தீமை நின்று காப்பதில் எப்படி உண்மை உள்ளவர், தீமையிலிருந்து காப்பதில் எப்படி உண்மை உள்ளவராக அவர் என்ன செய்கிறாரு, இருக்கிறார். எப்போதும் தீமை எது எது வரும்னே நமக்கு என்ன செய்யலை, தெரியல. ஆகையினால பாருங்கள், ரெண்டு தெசலோனிக்கேயர் மூன்று மூன்று பாருங்கள். ரெண்டு தெசலோனிக்கேயர் மூன்று. ம் ம்
அவர் உங்களை ஸ்திரப்படுத்தி தீமையில் நின்று விலக்கி காத்துக் கொள்வார்.
ம் கர்த்தரோ உண்மை உள்ளவர், அவர் உங்களை ஸ்திரப்படுத்தி தீமை நின்று விலக்கி காத்துக்கொள்வார் அப்படின்னு சொல்லி.
விலக்கி காத்துக் கொள்வார்.
அப்போது கர்த்தர் உண்மையுள்ளவராக இருக்கிறதுனால தீமை நின்று நம்ம என்ன செய்வார், விலக்கி காத்துக்கொள்வார். தீமை நின்று விலக்கி எப்படி காப்பார்? பிரச்சனைகள் வரும் வரும்னு தெரியும். நான் என்னது சங்கீதத்தில் சொல்லியிருக்கு, ஆண்டவர் என்ன செய்ய நம்ம சொன்னோன்னா அவர் செவியை சாய்த்து சாய்த்து என்ன செய்வாராம், கேட்பாராம். நம்முடைய விண்ணப்பத்தை இப்படி செவியை சாய்த்து என்ன செய்வாராம், கேட்பாராம். அதுபோல் பாருங்கள், அவர் தீமையை நின்று நம்ம என்ன செய்வார், காப்பாற்றுவார்னு சொல்லி போடுறது. பாருங்கள், யோசேப்பை பற்றி நமக்கு நல்லா தெரியும். யோசேப்பு சரித்திரம் நல்லா தானே தெரியும், அப்படி தானே? பைபிளை வாசிக்கும், நாடகத்தில் படிச்சிருக்கோம், என்னெல்லாமோ படிச்சிருக்கோம். யோசேப்புடைய காரியத்தை பார்த்தா சில நேரம் எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருந்த மாதிரி இருக்கும். சின்ன பிள்ளையிலே சரி அப்பா மடியிலே வளர்ந்தான், அப்பா தா தா தாய் இல்லாத பிள்ளை, அப்பா மடியில் வளர்ந்தான். சரி, அவன் கண்டே தான் சொன்னான், சொப்பனத்தை சொன்னான், எல்லாரும் பகையாக பகைச்சாங்க. ஆனால் அவன் சின்ன பிள்ளையிலேருந்தே ஆண்டவரை நல்லா விசுவாசிச்சிருக்கான், ஆண்டவருடைய இதில் இருந்துச்சு இருக்கான் இருந்திருக்கான். பாருங்கள், அங்கே போன பிறகு போத்திபார் வீட்டில் பிரச்சனை, அந்த மாதிரி வியாபாரத்தை கொடுத்து விற்றுட்டான். போத்திபார் வீட்டில் பிரச்சனை, அங்கே அவன் தப்பு பண்ணலை. தப்பு பண்ணாத ஒரு ப அவனுக்கு அவனுக்கு ஒரு சண்டை நினச்சிச்சு கிடச்சி. அவன் என்ன நினச்சிருப்பான், இப்போ தப்பு பண்ணிருக்கலாமோ அப்படின்னு கூட நினைக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருந்துச்சு இருக்குது. ஆனால் அப்படி நினச்ச மாதிரியே இல்லை. அந்த இடத்துல ரெண்டு இடத்துல போட்டுருக்கு, கர்த்தர் யோசேப்போடே இருந்தார். எங்கே இருக்கச்சில இருந்தார்? ஒய்யாரமாக அவங்க வீட்டில் இருக்கச்சில இருந்தார்னா போட்டுருக்கு கிடையாது. எங்கே இருக்கச்சில? ஆ எந்த இடத்துலலாம் இருக்குன்னு பாருங்கள். போத்திபார் வீட்டில் இருக்க இருக்குன்னு சொல்லி ஆண்டவர் கூட தான் இருந்திருக்காரு. பாவம் செய்யக்கூடிய வாய்ப்பும் அந்த இடத்துல தான் என்ன செய்யிருக்கு இருந்திருக்கு பாருங்கள். ஆகையினால ஆண்டவர் எல்லா இடத்துலையும் என்ன செய்வார், நம்மோட என்ன செய்வார், இருப்பார். ஆனால் அதை தெளிஞ்சு அதன்படி நடக்க வேண்டியது யாருடைய பொறுப்பு? நம்முடைய பொறுப்பு. ஒன்று பைபிளில் ஒரு வசனம், நல்ல வசனம், எனக்கு ரொம்ப பிடிக்கும். நீர் என்னை காண்கிற தெய்வம், நீர் என்னை காண்கிற. நான் இதில் தலைமை ஆசிரியராக வேலை பார்க்கும்போது நான் அப்படி முன்னால் இப்படி இப்படி சுவர் இருக்கும். சுவரில் நான் நான் அப்படி சேர் போட்டு உட்காந்தேன்னா அப்படி அப்படி நினச்சிக்கிடுவேன், நீர் என்னை காண்கிற தெய்வன்ற வசனம் இருக்கிற மாதிரி நான் நினச்சிக்கிடுவேன் நினச்சிக்கிடுவேன். ஏதாவது சில காரியங்கள் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி எழுத வேண்டியிருக்கும். அப்போல்லாம் எனக்கு கஷ்டமாக இருக்கும். எப்படின்னா ஒரு மாதமும் சோப்பு வாங்கணும், கைக்குட்டை வாங்கணும், அது வாங்கணும், இது வாங்கணும்னு எழுத வேண்டியிருக்கும். அப்படி கணக்கு மொத்தமாக காட்டணும். காட்டினா தான் கவர்மெண்ட்லேருந்து கொஞ்சம் ரூபா தருவாங்க. அப்போ கஷ்டமாக இருக்கும் எனக்கு. அப்போ சொல்லுவேன், ஆண்டவரே நீர் என்னை காண்கிற தேவன், நான் எனக்காக எழுதலை, இல்லைன்னா ஒரு பைசா நான் எனக்காக எடுக்கலை. அவங்க எழுத சொல்கிறாங்க, ஐநூறுரூவாயில் எழுத சொல்கிறாங்க, நான் எழுதுறேன், எனக்கு அது ஒன்றும் செய்ய முடியாது அப்படின்னு சொல்லி சொல்லுவேன். அந்த வசனம் எப்போதும் நம்முடைய முன்னால் இருந்தோன்னு சொன்னால் நம்ம பாவம் செய்யவே முடியாது.